வேகமா அந்த கூட்டணிக்குள்ள எடப்பாடி வர்றதுக்கு காரணமே செங்கோட்டையன் தான். செங்கோட்டையனை வச்சு கட்சியில மீண்டும் ஒரு பிளவை உருவாக்கிடுவாங்களோ, மற்றவங்களை சேர்த்து செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் ஆக்கிடுவாங்களோ, பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களோன்னு
இப்போ இபிஎஸ் வந்து செங்கோட்டையன் பார்த்து பயப்படுறாரா
செங்கோட்டையனை பார்த்து பயப்படலை. ஆ செங்கோட்டையன் ஒரு முக்கிய தலைவர் தான், பெரிய தலைவர் தான், பயப்பட வேண்டியவர் தான். அவரோட உண்மையான பயம் செங்கோட்டையனை மையமாக வச்சு விளையாடுற விளையாட்டுல பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு சொல்லிடுவாங்களோன்னு அவர் பாஜகவை அனுசரையா நிற்கிறாரு, பாஜக ஒட்டி நிற்கிறாரு. செங்கோட்டையங்கிற புழுவை போட்டு, புழுன்னு அண்ணன் சொல்லலை, அண்ணன் மதிப்புக்கு மரியாதைக்கு உரியவர், இருபது சதவீத எடப்பாடிங்கிற மீனை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. மீனை கறி போட்டு செங்கோட்டையன் கையில கொடுப்பாங்களா, என்ன செய்ய போறாங்கங்கிறது
சார்? அப்போ அதிமுக இருபது சதவீதம் ஓட்டுக்கிட்டு தான் கிடைக்கும் நான் சொல்றீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன கிடைக்குங்கிறது வேற விஷயம். கடைசியா எடுத்தது இருபது சதவீதங்கிற அடிப்படையில சொல்றேன். ஸோ இந்தியா கூட்டணி, இண்டி கூட்டணி இண்டாக்டா இருக்கும்போது இருபது சதவீதங்கிறது ரொம்ப முக்கியமானது அவங்களுக்கு. அதுல இருபது சதவீதம் எடப்பாடி உள்ள வந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். அது செங்கோட்டையனை காட்டி அந்த இருபது சதவீதத்தை உள்ள எடுத்திருக்கிறாங்க. மீண்டும் செங்கோட்டையனை வச்சுதான் அவர்கிட்ட விளையாடுவாங்க. அதை செங்கோட்டையனே ஓப்பனா பாஜக எனக்கு பின்னாடி இருக்குங்கிறத வெளிப்படையா சொல்லிட்டார்.
சார், அப்படி பார்த்தா இபிஎஸ் பாஜக கூட கூட்டணி இருக்கு, செங்கோட்டையனு எனக்கு பின்னாடி பாஜக இருக்குன்றாங்க. அப்போ யாரை தான் இவரை ஏற்கிறாங்க?
அவர் பாஜகன்னு சொல்லும்போது அதிமுகவில் ரீஸ்ட்ரக்சர் பண்றதுக்கு குஜராத் டீம் ஷா இவங்கள்ட்டெல்லாம் பேசும்போது ரீஸ்ட்ரக்சரிங் தாங்கிறதான் சொன்னாங்க. அதுல செந்தில் கூட இருந்தார். அதை செய்ய முயற்சி பண்றதுக்கு செங்கோட்டையனை வச்சு புது பொதுச் செயலாளருக்குன்னு முயற்சி பண்ணலாம். முடியாத பட்சத்தில் எடப்பாடி கிட்ட அறுபது எம்எல்ஏ சீட்டு வாங்கிக்கிட்டு ஒரு செட்டில் போகலாம். இதுவரை பிஜேபி எந்த ஒரு நகர்விலையும் லாபத்தை பார்க்கல. அண்ணாமலையால ஒரு பதினொன்று புள்ளி நாலு சதவீத ரெட்டையில வாக்குகள் தாமரையில் வந்தது மட்டும்தான் பிஜே பிஜேபி சீட் கன்வெர்ட் ஆகாம வாக்கு பலத்துல பார்த்த ஒரு லாபம். அந்த லாபத்துக்குரிய சீட்டை வாங்கிட்டு போறாங்களா, அல்லது ஒட்டுமொத்த அதிமுகவையே ரீஸ்ட்ரக்சர் பண்ணி எல்லாரையும் ஒன்றிணைக்கிறதுக்காக புதிய பொதுச் செயலாளருக்கு போறாங்களாங்கிறது வர நாட்களை தான் தெரியும். தேர்தல் காலம் ரொம்ப குறைவா இருக்குது. எடப்பாடி பழனிசாமியும் இருபது சதவீத வாக்குக்குரிய ஒரு தலைவர். அதனால அவரை ஈஸியா தூக்கி போற்ற முடியாது.